யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது Nijakkan. இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் காலம் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தல் நடத்துவது தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் தொடர்ந்து நிலவி வருகின்றன. தேர்தலை தாமதப்படுத்துவதற்கான சூழ்ச்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வருவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தி வருகின்ற பின்னணியில் உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. போலீஸ் திணைக்களம், அரசு அச்சக திணைக்களம் மற்றும் தபால் திணைக்களம் உள்ளிட்ட தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் தரப்பினருடன் தேர்தல் ஆணைக்குழு அண்மையில் விசேட சந்திப்புகளை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டு அதற்கான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் srilanka ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தம்முடைய கட்டுப்பணத்தை வைப்பிலிடுவதற்கான திகதி குறித்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட இன்று முதல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் திகதி வரை நண்பகல் 12 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறித்த கட்டுப்பணத்தை வைப்பிலிட முடியும். இந்த அறிவித்தலை இன்று அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதாவது வேட்பாளர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியொன்றினால் பெயர் குறித்து நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளரின் 50,000 ரூபாவும், வேறொரு அரசியல் கட்சியினால் அல்லது வாக்காளர் ஒருவரினால் பெயர் குறித்து நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளராயின் 75,000 ரூபாவும் கட்டுப்பணமாக வைப்பிலிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி மற்றும் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் திகதியை அறிவிக்கும் வர்த்தமானி அறிவித்தலையும் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ரணில் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா சற்று முன்னர் தேர்தல் ஆணைக்குழுவின் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு எதிர்வரும் 15ஆம் தேதி கோரப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று முதல் செலுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மற்றும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் அதிகாரப்பூர்வமாக நேற்றைய தினம் அறிவித்திருந்தனர். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது குறித்த புரிந்துணர்வு உடன்படிக்கையொன்றில் அண்மையில் கையொப்பமிட்டிருந்தனர். தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் 24ஆம் தேதி இடைக்கால தடையுத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. அதன்படி பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னக்கோனுக்கான இடைக்கால தடையுத்தரவு அமலிலுள்ள காலப்பகுதியில் அந்த பதவிக்கு சட்ட ரீதியாக தகுதியான ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளது. முன்னாள் பொலிஸ் மா அதிபர் CD விக்ரமரத்னவின் ஓய்வை அடுத்து பிரதி பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னக்கோன் பதில் பொலிஸ் மா அதிபராக 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். எனினும் இலங்கையில் 2021ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியாமை தொடர்பிலாக தேசபந்து தென்னக்கோனிற்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு விசாரணைகளை நடத்திய ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரை செய்திருந்தமை மற்றும் அடிப்படை உரிமை மீறல் வழக்கொன்றில் உயர்நீதிமன்றம் அவரை குற்றவாளி என அறிவித்திருந்தமை ஆகிய காரணங்களை முன்னிலைப்படுத்தி பல்வேறு தரப்பினர் அவருடைய நியமனத்திற்கு எதிராக குரல் எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் பொலிஸ் மா அதிபர் பதவிக்கு தேசபந்து தென்னக்கோனின் பெயர் அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட போதிலும் அவருடைய பெயர் தெரிவு செய்யப்பட்ட விதம் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்திருந்தது. அரசியலமைப்பு சபையில் 9 அங்கத்தவர்கள் அங்கம் வகிப்பதுடன் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படும் போது அவர்களில் 5 பேரின் அனுமதி அவசியம் என கூறப்படுகின்றது. அரசியலமைப்பு சபையின் தலைவராக சபாநாயகர் செயல்படுவதுடன் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படும் போது வாக்குகள் சமமாகும் பட்சத்தில் மாத்திரமே சபாநாயகரினால் தன்னுடைய வாக்கை அளிக்க முடியும். இந்த நிலையில் பொலிஸ் மா அதிபரின் தெரிவின் போது அரசியலமைப்பு சபையின் 4 பேர் தேசபந்து தென்னக்கோனுக்கு ஆதரவாகவும் இருவர் எதிராகவும் வாக்களித்திருந்ததுடன் எஞ்சிய இருவர் வாக்களிக்காதிருந்தனர். வாக்களிக்காத இருவரது வாக்குகளுக்கும் எதிராக அளிக்கப்பட்ட வாக்கு என கருதி சபாநாயகர் தன்னுடைய வாக்கை ஆதரவாக அளித்த நிலையில் தேசபந்து தென்னக்கோனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொலிஸ் மா அதிபராக நியமித்திருந்தார். இந்த செயல்பாடானது அரசியலமைப்பை மீறிய செயல்பாடு என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமிப்பதற்காக ஜனாதிபதியினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்டோரினால் 9 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருந்தது. இதன்படி யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜனாதிபதி சார்பில் சட்டமா அதிபர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதன்படி பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக செயல்படுகின்றமை, அதிகாரத்தை பயன்படுத்துகின்றமை மற்றும் கடமைகளில் ஈடுபடுகின்றமையை இடைநிறுத்தும் வகையில் உயர் நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இந்த இடைக்கால தடை உத்தரவு அமலிலுள்ள காலப்பகுதியில் பதில் போலீஸ் மா அதிபராக ஒருவரை சட்டத்திற்குட்பட்டவாறு நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணைகளை எதிர்வரும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இவ்வாறு போலீஸ் மா அதிபரின்றி இதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பை அடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர அமைச்சரவை கூட்டம் ஒன்றையும் கூடியிருந்தார். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து சட்ட விடயங்களை ஆழமாக ஆராய்ந்து எதிர்வரும் 2 தினங்களுக்குள் அமைச்சரவையில் பதிலை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபரின் கீழ் ஜனாதிபதி தேர்தலை நடத்த அரசியலமைப்பில் இடமில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைச்சரவை கூட்டத்தில் கருத்து வெளியிட்டுள்ளதாக இலங்கை பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறு போலீஸ் மா அதிபர் இன்றி இதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தேர்தல் ஒன்றை நடத்தும் போது பொதுமக்களின் பாதுகாப்பு போலீசார் வசமுள்ளது எனவும் போலீஸ் மா அதிபர் இன்றி தேர்தலை அறிவிக்க முடியாது எனவும் ஜனாதிபதி அமைச்சரவையில் கூறியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் பதில் போலீஸ் மா அதிபரின் கீழ் தேர்தலை நடத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் எதிர்வரும் நாட்களில் நியமிக்கப்படுவார். அவ்வாறு நியமிக்கப்படும் பதில் போலீஸ் மா அதிபருடன் இணைந்து கடமைகளை முன்னெடுப்போம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபரின்றி பதில் போலீஸ் மா அதிபரின் கீழ் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும் என இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி வழக்கறிஞர் ஜுஆர் டி சில்வா செய்தி வெளியிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபரின்றி தேர்தலை நடத்த முடியாது என கூற முடியாது. பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு உயர்நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு தெளிவாக கூறியுள்ளது. தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளமைக்கு அமைய தகுதியான ஒருவரை நியமிக்குமாறு நீதிமன்றம் கூறியுள்ளது. தேர்தலை வழமை போன்று கட்டாயம் நடத்த வேண்டும் என இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி வழக்கறிஞர் ஜுஆர் டி சில்வா குறிப்பிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.